Hi friends, நான் உங்க Rajasekar from BR Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல் போடக்கூடிய எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்த உடனே நீங்கள் அதை கிளிக் பண்ணி அதில் இருக்கக்கூடிய கதைகள், நாவல்கள், நாடகங்கள் எல்லாமே நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் கதைகள் கொடுத்துட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். அதனால இந்த கதை எண்டு வரைக்கும் கேட்டுட்டு, கதை கேட்கறதுக்கு யாருக்கெல்லாம் உங்கள் சர்க்கிளில் வந்து பிடிச்சவங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணிவிடுங்க கண்டிப்பாக. ஸோ அவங்களுக்கும் ஒரு என்ஜாய்ஃபுல்லாக இருக்கும். அதே நேரத்தில் இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. ஓகேவா? ஸோ இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய கதை அனுராதா ரமணன் அவர்கள் எழுதிய மூன்றாம் பிறை அப்படிங்கிற ஒரு சிறுகதை. நல்ல ஒரு கதை, நல்ல ஒரு மெசேஜோடு இருக்கக்கூடிய ஒரு சின்ன கதை தான், குட்டி கதை தான். கேட்கலாமா? திருமதி அனுராதா ரமணன் அவர்கள் எழுதிய மூன்றாம் பிறை சிறுகதை.
திங்கட்கிழமை அமாவாசை, செவ்வா 2, புதன் 3, இன்னிக்குத்தான் மூணாம் பிறை. இருங்க பார்த்துட்டு வந்துட்டறேன். ஏதோ அந்த புண்ணியமாவது. மேற்கொண்டு சொல்ல வந்த மீனாட்சி அறைக்குள் நாகு நுழைவதைக் கண்டு கப்பென வாயை மூடிக்கொண்டு நகர்ந்தாள். உலக்கையை முழுங்கிட்டு உப்பில்லா பத்தியம் இருக்காப்பல. செஞ்ச பாவமெல்லாம் ஒரு மூணாம் பிறைய பார்க்கறதுனால போயிடுமோ? இதோ ஒரே பிள்ளை, பெண்டாட்டி, குடும்பம், குழந்தைன்னு வளர்பிறையா வளர வேண்டியவன் தன் சந்தோஷத்தையெல்லாம் பறி கொடுத்துட்டு நித்திய அமாவாசையா நிற்கிறான். அத்தனைக்கும் காரணம் இவதான். மூணாம்பிறை பார்க்க போறாளாம். கண்மூடி படுத்திருந்த கிழவர் நாகராஜனின் தந்தை மனசுக்குள் கசந்து கொள்ள மீனாட்சி தலை குனிந்து அறையை விட்டு நகர்ந்து வீட்டு வாசலுக்கு வந்தாள். நிஜம்தான், ஒரே மகன் என்று மார்பிலும் தோளிலும் போட்டு சீராட்டி வளர்த்தவள் தான் மீனாட்சி. அவன் தனது 25 வயதில் தன்னுடன் கல்லூரியில் படித்த மலர்விழியை பெற்றோருக்கு தெரியாமல் மணந்து வந்து நின்றபோது தகப்பனை விடவும் தாயான மீனாட்சி தான் எகிரி குதித்தாள். இவளுக்கு இடமில்லாத வீட்டுல எனக்கும் இடமில்லே. மகனின் பிடிவாதம் தான் அவளை கட்டுப்படுத்தியதே தவிர அவள் நாக்கு பம்பரத்தின் சாட்டை போலச் சுழன்று. எத்தனை ஏசியிருக்கிறாள் மருமகளை. கீழ் சாதி பெண் என்று மகன் அருகே இல்லாத போதெல்லாம் கொஞ்சமாகவா படுத்தினாள். மணமான ஒரே வருடத்தில் வயிற்று பிள்ளையோடு அந்த பெண் உடம்பில் மண்ணெண்ணெயை விட்டு கொளுத்திக் கொண்டது. மரண வாக்குமூலத்தில் கூட நடந்த கொடுமையை வெளியே சொல்லிக் கொள்ளவில்லையே. எங்க அத்தை எனக்கு அம்மா மாதிரி. இந்த நெருப்பு என் கவன பிசகாலே. மூன்றாம் பிறைக்காக வானத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டிருந்த மீனாட்சியின் விழிகளை கண்ணீர் மறைத்தது. மலர்விழி போனது முதல் நாகராஜனின் முகத்தில் சிரிப்பே அஸ்தமித்து விட்டது. யந்திரம் போல ஆபீஸ் போவதும் வருவதும். மீனாட்சியின் கணவர் படுத்த படுக்கை. சாஸ்திரங்களையும் சம்பிரதாயங்களையும் மூட்டை கட்டி வைத்து விட்டாலும் பழக்க தோஷம் இப்படி பிறை தேடி பறக்க விழித்தபடி தெருவில் நிற்கிறது. குவா குவா. மீனாட்சி கலவரத்துடன் குரல் வந்த திசையில் பார்த்தாள்.
ஐயையோ, குழந்தை போல இருக்கே, பெண் குழந்தை, அதுக்குத்தான் தொட்டில் குழந்தை திட்டம் இருக்கே. இத குப்பை தொட்டியிலதானா போடணும். மீனாட்சி ஓடிப்போய் மெல்ல குழந்தையை கையில் எடுக்கிறாள். ஜாதி வித்தியாசம் பார்க்கத் தெரியாத பச்சிளம் சிசு மீனாட்சியின் அணைப்பில் மார்பில் முகம் புதைத்து தாயை தேடுகிறது. குப்பென கண்கள் நிறைகிறது மீனாட்சிக்கு. திரும்பி பார்க்கிறாள். முதுகுக்கு பின்னால் நாகு. தாயின் அணைப்பில் இருந்த சிசுவை பார்த்துச் சிரித்த சிரிப்பில் மீனாட்சி தேடிய மூன்றாம் பிறைச்சந்திரன்.
கதை கேட்டீங்களா? பிடிச்சிருந்ததா? ஒரு வீட்டில் எத்தனையோ பிரச்சனைகள் இருந்தாலும் வருத்தம், சோகம், சண்டைகள், பொறாமைகள், இது மாதிரி எந்த மாதிரியான விஷயங்கள் இருந்தாலும் ஒரு குழந்தை அப்படின்னு வந்துருச்சுன்னா எல்லா விஷயமும் மறந்துடும். குழந்தை மேலே அவ்வளோ அன்பு செலுத்த ஆரம்பிச்சிருவோம், பாசம் வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. யாரோ பெற்ற குழந்தைக்கு கூட ஒரு அம்மாவுக்கு வந்து மீண்டும் பாசம் வர்றப்ப அதை பார்த்து தன்னுடைய மகன் அந்த சந்தோஷத்தை அனுபவிக்கிறத பார்த்தது தான் அந்த அம்மாவுக்கு தான் பார்த்த மூன்றாம் பிறை அப்படிங்கிறது தோணுது. சின்ன கதை தான், ஆனால் நல்ல ஒரு இன்ஃபர்மேஷனோட இந்த கதையை anuradharamanan அவர்கள் எழுதியிருக்காங்க. அவங்களுக்கு நம்ம சார்பில் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் சொல்லிக்குவோம். இந்த சிறுகதை கல்கி இதழில் அக்டோபர் 30, 1994 வெளியானது. கதை வாசித்தது உங்க ராஜசேகர். நன்றி.